சும்மாடா மாறுது கூட ஐயா ஐயா இயக்கிரு அடி வாங்க மாடு நீட ராச்கன் சும்மாடுறான் அய்யய்யோ ஐயோ இவன்ட விளையா தாங்க ஏன்டா இவன் கூட ஆமா தண்ணி டேடா சரசம் போட்டுறதுக்கு நீங்க கோத்தா பேத்து பீத்து விட்ருக்கீங்களா பைதாவலி நீ நோண்டிகிட்டே தான் இருப்பியா

அண்ணனே அப்படிலாம் சொல்லாதீங்க நான் நல்லா இந்த ஏரியா சுத்திட்டு இருக்கேன் ப்ளீஸ் அட்ரஸ் சொல்லுங்க அஜோ இவன் அட்ரஸ் கேட்டா நம்மளே அட்ரஸ் எல்லாம் வாங்கிரோம் பண்றாங்க ஐயோ ப்ளீஸ் ஜம்மாரி ஏ உட்றாயிட்டே ப்ளீஸ் ரா டேய் உங்க ஏரியா வந்திருச்சு போய் ஜாலியா விளையாடுங்க சரியா போங்க டேய் அப்புறம் சும்மா அவங்க கிட்ட எப்ப போற சண்டைக்கே போவாத சரியா ரெண்டு பேரும் ஒன்னா விளையாடணும் அடிச்சு கூடாது சரி போ என்ன போ தட்டி உடையா என்ன தட்டினா

வச்சிருக்கேன்ப்பா அப்படியே பார்த்துட்டு ரபல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க அப்போ நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி விடையிறோம் அடுத்து நம்ம வீடியோ கூட லைக்காக போட்டிருக்கோம்ப்பா வாங்க வீடியோ கூட போகலாம் சரிடா சரி டெய் தோசை கல்ல முடியா என் ஓனரை என்கிட்ட இருந்து புடுங்கினதும் இல்லாமல் எகத்தால சிரிக்கிற நாளைக்கு காலைக்கடை நான் முடிக்க கம்மாய் பக்கம் வரும்ல கம்மாயிலே வச்சு உன் கதையை முடிக்கல என் பேர் கொட்டப்பாக்கலடா ஐயோ நடி

கொள்ளில போவ என் கூட தான் இருக்கான் முடிவு எப்படியோ கடிக்கிறது கிடைக்கியா இருக்கையா என்ன மாப்பிள ஏதோ கருகரு சுமல வருது அது ஒண்ணுடா ரெண்டு நாளா வயிறு சரியில்லை அதான் முடியாதுரா கொஞ்சோடு அப்படின்னா டேய் இந்தாடா வந்து சாப்பிடு ஆஹா என்ன கூட்டி டைமுக்கு கரெக்டா வந்துடும்